நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அப்பா எனக்கு இது மாதிரி உண்டியலில் டெய்லி காசு போடுறதுக்கு நிறைய காசு கொடுப்பாங்க. அந்த ஒரு ஞாபகார்த்தமாக நான் வந்து மேக்னா குட்டிக்கு இது ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்து ரொம்ப நாளாக வந்து சேர்த்து வச்சோம். கிட்டத்தட்ட மேக்னா வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயராக சேர்த்து வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அதில் எவ்வளோ தான் சேர்த்து வச்சுருக்கா, அதை ஏதாவது யூஸ்ஃபுல்லாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்டியல் ஃபுல்லானதுனால ஓப்பன் பண்ணி எடுக்கிறோம். மேக்னா குட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி ஜாலியாக எடுத்துகிட்டு இருந்தா. இதை பார்க்கும்போது என்னோட சின்ன வயசு ஞாபகம் தான் எனக்கு வந்தது. நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து இந்த ஒரு அனுபவம் இருந்திருக்கும். நிறைய சின்ன பிள்ளையில நம்ம வந்துட்டு எல்லார்கிட்டேயும் காசெல்லாம் வாங்கிட்டு போய் உண்டியலில் போடுவோம். நானும் அப்படி தான் வந்து போடுவேன். நிறைய சேர்த்து வைப்பேன் சின்ன வயசில். அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சேர்த்து வைக்கிற காசு தானே நம்மலாம் வந்து அதை சேர்த்து வச்சு ஒரு பொருள் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு சொல்லிகிட்ருப்போம். இப்போ எங்கெங்க குழந்தைங்களுக்கு அதெல்லாம் வந்து தெரியுது. அதனால் நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு நம்ம இது மாதிரி சின்ன வயசுலேருந்தே சேவிங்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்கணும். நம்ம தான் வந்து சேவ் பண்ண முடியல, வரதும் தெரில போகிறதும் தெரியல, பசங்களுக்காக நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேக்னா குட்டிக்கு இந்த உண்டியல் வாங்கி கொடுத்து டெய்லி இதில் வந்து காசு போட வச்சேன். இப்போ மேக்னா எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட வந்து சேவ் பண்ணியிருந்தா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.